கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம யாத்திராகமம் 32வது அதிகாரத்தில் கொஞ்சம் பார்த்தோம். அன்னைக்கு 32வது அதிகாரத்தில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, மோசே வந்து சீனாய் மலையிலிருந்து கீழே இறங்கி வரக்கு தாமதிக்கிறதுனால ஜனங்கள் ஆரோனிடத்துலேயே கூட்டம் கூட்டி என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வழி நடத்தி வந்த எகிப்துலேருந்து எங்களை வழி நடத்தி வந்த மோசேக்கு என்ன நேர்ந்ததோ எங்களுக்கு தெரியாது, அதனால நாங்கள் எங்களுக்கு முன் செல்லும் தெய்வம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அவர் போய் என்ன செய்றாங்க, மோசே ஆரோன்ட்டு போய் ஜனங்கள் தொந்தரவு பண்ணுறதை பார்க்குறோம். அதனால் ஆரோன் என்ன செய்கிறான்னா, நீங்கள் உங்கள் குமாரத்திகள்லாம் போட்டிருக்கிற உங்கள் காதணிகளை கலத்தி என்கிட்ட பொன் உருப்படிகளை கலத்தி என் கையில் கொண்டு வாங்க, அப்போ நான் உங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை உங்களுக்கு உண்டு பண்ணி தரேன் அப்படின்னு சொல்லுவார். அதன் நிமித்தமாக ஜனங்கள் என்ன செஞ்சாங்க, தங்கள் காதணிகளை கழற்றி கொண்டு என்ன செய்கிறாங்க, ஆரோன்ட்டு கொடுக்குறாங்க. ஆரோன் அதை என்ன செய்கிறான்னா, சிற்ப கருவியால் அதை கருப்பிடித்து ஒரு கன்றுக்குட்டியை என்ன செஞ்சிருந்தானா செஞ்சு கொடுத்ததான், பொன் கன்றுக்குட்டியை செஞ்சு கொடுத்து இதான் உங்களை அழைத்து வந்த உங்கள் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், செஞ்சுறான். ஜனங்கள் என்ன செஞ்சுருக்கணும், இவங்களை வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்ல வச்சுருக்கணும். ஆனால் இல்லாதபடிக்கு ஜனங்களை திருப்திப்படுத்துறதுக்காக வேண்டி ஜனங்கள் பொல்லாத ஜனங்கள் அப்படின்ட்டு என்ன செஞ்சுட்டான்னா அந்த காரியங்களை செஞ்சுட்டான். அது வந்து கர்த்தருக்கு பிடிக்காததோ இருக்குன்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அவங்க வந்து பண்டிகை கொண்டாடி புசித்து குடித்து கொண்டு இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா, கர்த்தர் மோசே நோக்கி சொல்கிறாரு, நீ இறங்கிப்போ, எகிப்து தேசத்துலேருந்து அழைத்து வந்து உங்கள் நீ அழைத்து கொண்டு வந்த ஜனங்கள் என்ன செய்கிறாங்க, தங்களை தாங்களே என்ன செஞ்சுட்டாங்க, அவங்கள தங்களை தாங்களே கெடுத்து கொண்டுட்டாங்க. அவங்க கெடுத்து கொண்டு அவங்க என்ன செய்கிறாங்க, கன்றுக்குட்டியை உருவாக்கி அதை எங்களுக்கு முன் செல்ல தெய்வம்னு சொல்லி அதுக்கு பலி செலுத்தி கொண்டிருக்கிறாங்க. அவங்க வந்து வணங்கா கழுத்தில் ஜனங்கள், அதனால நான் என்ன செய்வேன், அவங்கள நான் அழிக்க போகிறேன், ஆனால் நான் உன்னைய பெரிய ஜாதியாக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறத நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக இப்போ மோசே என்ன செய்கிறான்னா, அப்படி சொன்னதுக்கு மோசே கர்த்தர் நோக்கி சொல்கிறான், கர்த்தாவே, தேவரீர் மகா பலத்தினாலும் வல்லமையுள்ள கையினாலும் எகிப்து தேசத்துலேருந்து என்ன செஞ்சிரு, புறப்பட பண்ணினா உம்முடைய ஜனங்களுக்கு விரோதமாக உம்முடைய கோபம் பற்றி எறிவது என்ன? மலைகளை போய் அவர்களை அழைத்து கொண்டு போயிட்டு அவங்கள கொன்று போட்டுட்டாங்கன்னு சொல்லி எகிப்தியர்கள் என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதனால உம்முடைய உக்கிர கோபத்தை என்ன செஞ்சிடும், அவங்கள விட்டு நீ எடுத்து போட்டுறோம், அவர்கள் மேல் என்ன செய்யும் பரிதாபங்கள்லாம், அவர்கள் மேல் தீங்கு, அவர்களுக்கு தீங்கு செய்யாதங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாங்க சொல்கிறாரு. அது மாத்திரம் இல்லை, ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்களுக்கெல்லாம் என்ன அவர்களெல்லாம் நீங்கள் நினைத்து கொள்ளுங்க, அவங்க சந்ததியை வானத்து நட்சத்திரத்தை போல் நீங்கள் பெருக பண்ணுவேன்னு சொன்னீங்களா, அதனால் இந்த சந்ததியார் தங்களோட தேசத்தை சுதந்திரத்து கொள்ளும்படிக்கு அவர்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னால் அந்த தேசத்துக்கு என்ன செய்கிறோம், எங்களை கொண்டு போகிறோம். நீ சொன்னீங்களா, நீங்கள் அவங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்ன ஆணையிட்ட தேசத்துக்கு நான் உங்களை கொண்டு போவேன்னு சொல்லி எங்களுக்கு ஆணையிட்டுன்னு சொன்னீரே அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான், கர்த்தருடைய சமூகத்தில் கெஞ்சி என்ன செய்கிறான், பிரார்த்திக்கிறான். நம்மளும் இது ஒரு போராட்டங்கள் வந்தால் அவனுடைய சமூகத்தில் நம்ம கெஞ்சி என்ன செய்யணும், போராடணும். இப்போ ஆரோன் மோசே என்ன செய்கிறான், கர்த்தர் சமூகத்தில் கெஞ்சி போராடுதான். போராட்டு சொல்லுதான், கர்த்தர் தமது ஜனங்களுக்கு செய்ய நினைத்த தீங்கை என்ன செஞ்சிடும், அவங்களுக்கு செய்யாதபடிக்கு அவங்க மேலே என்ன செய்யும், பரிதாபம் கொள்ளும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
சொல்லிதான். இப்போ வந்து மோசே என்ன செய்றான், மலையிலிருந்து கீழே இறங்குறான். இறங்கும்போது சாட்சி பலகைகள் இரண்டு அவர் கையில் இருக்குது. சாட்சி பலகைன்னா கர்த்தர் என்ன செஞ்சார், ரெண்டு பலகைகளை செஞ்சு அதில் 10 கற்பனைகளையும் கர்த்தர் என்ன செஞ்சார், தேவனுடைய விரலினாலே என்ன செஞ்சார், அதை அதில் எழுதினார். கர்த்தரே அந்த பலகைகளை செஞ்சு கர்த்தரே என்ன செஞ்சார், அந்த பலகையில் அந்த பதித்த எழுத்துக்கள் தேவனால் என்ன செய்து எழுதப்பட்ட எழுத்தாக இருக்குது. அது மோசே என்ன செய்கிறான், இப்போ கர்த்தரிடத்துலேருந்து அந்த பலகையெல்லாம் வாங்கிட்டு தான் கொண்டு வந்துட்டுருக்கான். கொண்டு வந்துட்டு இருக்கும்போது தான் கர்த்தர் இப்படி சொல்கிறாரு, நீ நடத்தின ஜனங்கள் என்ன செஞ்சுறாங்க, என்னை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இப்போ என்ன செய்கிறான் மோசே, என்ன செய்கிறான், அந்த பலகை கையில் கொண்டுட்டு வாரான். கர்த்தர் நீ போ, அங்கே என்ன நடக்குன்னு பாருன்னு சொல்லி கர்த்தர் அனுப்பி விட்டுட்டார் எழுதி கொடுத்து. எழுதி கொடுத்த உடனே வந்தாச்சு. இப்போ வந்துட்டு இருக்கும்போது தான் அந்த இப்போ மோசே ஆரோன் சொல்கிறான், மோசே ஆரோன் இல்லை சாரி, யோசுவா தானே மோசே கூட போனது. அந்த யோசுவா வந்து பாதி வழியில் இருக்காப்புல, மோசே வந்து மலையில் உச்சிக்கு போயிருந்தாப்புல யோசப்பட்ட. இப்போ வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து மலையை விட்டு என்ன செய்றாங்க, இறங்கி வராங்க. வரும்போது அங்கே சத்தம் கேட்குது. அந்த சத்தம் ஆரவார சத்தம் கேட்குது. ஆரவார சத்தத்தை கேட்டோன்னே யோசுவா மோசேயை பார்த்து சொல்கிறான், பாளையத்தில் யுத்தம் நடக்குது, யுத்தத்தின் எரிச்சல் நடக்குது, யாரோ நம்ம மக்கள்கிட்ட சண்டைக்கு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான். ஏன்னா அவங்க பாளையத்துலன்னா பாளையம் இறங்கி தானே இருக்கிறாங்க. பாளையம்னா வரும்போது ஒவ்வொரு வழியிலையா இருந்து இருந்து வருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், அந்த இடத்துக்கு பேர் தான் பாளையம் இறங்கி இருக்குதுன்னு சொல்கிறது. அதனால இப்போ சொல்கிறான், பாளையத்தில் என்ன செய்யுது, யுத்தத்தின் இரைச்சல் என்ன செய்யுது கேட்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அதுக்கு இப்போ மோசேக்கு தெரியும்ல, கர்த்தர் வந்து இப்படிலாம் தங்களை கெடுத்துட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறார்ல. அதனால மோசே சொல்கிறான், அது ஜெயத்துணி சத்தமா இல்லை, அது அபஜெயத்துணி சத்தமா இல்லை, அது வந்து ஒரு பாடல் சத்தம் கேட்கப்படுறது அப்படின்னு சொல்லி மோசே என்ன சொல்கிறான், யோசுவாட்ட சொல்கிறாப்புல. இப்போ ரெண்டு பேரும் என்ன செஞ்சுட்டாங்க, பாளையத்து பக்கத்தில் என்ன செஞ்சுட்டாங்க, சமீபத்து வந்துட்டாங்க. வந்தோடனே இப்போ ஜனங்கள் என்ன செய்றாங்க, அந்த கன்றுக்குட்டியை வச்சுக்கிட்டு நடனம் ஆடுறாங்க. நடனம் ஆடி இருக்கிறத பார்த்த உடனே மோசேக்கு என்ன செஞ்சுட்டு இப்போ அதை கன்றுக்குட்டியை உருவாக்கி நடனம் ஆடி, ஏன்னா கர்த்தர் சொல்லிட்டார்ல, அவங்க வந்து விக்கிரகங்களை கன்றுக்குட்டியை உருவாக்கிட்டாங்க, அவங்க வணங்கா கழுத்தில் ஜனங்கள் அவங்க அழிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொன்னார்ல. அதனால மோசே இப்போ என்ன சொல்கிறான், அந்த மேலே என்ன செய்றான், அவன் கோபம் வந்துருச்சு. அதை பார்த்த உடனே கோபம் வந்த உடனே என்ன செய்றான், தன் கையில் இருந்த பலகைகளை கர்த்தரே செஞ்சு கர்த்தரே எழுதி கொடுத்தார் 10 கற்பனைகளை. இதை என்ன செஞ்சாரு, அந்த கோபத்தில் என்ன செய்றான், கீழ் மலையின் அடியில் என்ன செஞ்சுட்டான், தூக்கி எரிஞ்சிட்டான். எரிஞ்சோடனே அந்த கற்பலகை என்ன செஞ்சுட்டு உடஞ்சி போச்சு. இப்போ அவர்கள் ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்கள் உண்டு பண்ணி அதை கன்றுக்குட்டி எடுக்கிறான். கன்றுக்குட்டி எடுத்து அதை அக்கினிலான்னு என்ன செய்றான், சுட்டெரிக்கிறான். பொண்ணு தானே, பொண்ணு வந்து தீயில படும்போது உருகிறோம்ல, அதனால என்ன செய்றான், அந்த அக்கினிலாம் என்ன செய்றான், சுட்டெரிக்கிறான். சுட்டெரிச்சிட்டு அதை என்ன செய்றான், பொடியாக என்ன செய்றான், அரைக்கான். பொடியாக அரைச்சி தண்ணீரில் என்ன செய்றான், தூவுறான். தூவி அதை இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் குடிங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றான், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு குடிக்கிறதுக்கு கொடுக்குறான். இப்போ மோசே ஆரோனை நோக்கி கேட்குறான், நீ இந்த ஜனங்கள் மேல் ஏன் இப்படி ஒரு பெரும் பாதகமான பாரத்தனையாக சுமத்துனா, அவங்க உனக்கு என்ன செஞ்சாங்க, நீ ஏன் இப்படி செஞ்சா அப்படின்னு சொல்லி மோசே வந்து தன்னுடைய சகோதரன் ஆரோன்ட்டு கேட்குறாப்புல. அதுக்கு ஆரோன் சொல்கிறான், என் ஆண்டவனுக்கு கோபம் மூளாதிருப்பதாக, கோபம் வராதிருப்பதாகன்னு சொல்லி சொல்றாரு. இந்த ஜனங்கள் பொல்லாத ஜனங்கள் என்று நீர் அறிந்திருக்கிறீர். இவர்கள் என்ன நோக்கி எனக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணணும், எகிப்து தேசம் எங்களை அழைத்து கொண்டு வந்த மோசேக்கு என்ன சம்பவித்ததோ அறியும் அப்படிங்கிறாங்க. இவர்கள் நோக்கி எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு கொண்டு போனால் எகிப்து தேசத்தை அழைத்து கொண்டு மோசேக்கு என்ன நேரிட்டதோ என்று சொல்லி அறியேன்னு சொன்னாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன், அப்போ பொன்னுடைமை உடையவர்கள் எவர்களோ அவர்களை இதை என்ன செய்யுங்க, அதை கழட்டி என்னிடத்து தர கடவுன்னு சொன்னேன். அவங்க அப்படியே என்ன செஞ்சாங்க, பொன்னுடைமையை கழட்டி என்ன செஞ்சாங்க, என்னிடத்து தந்தாங்க. அதை நான் என்ன செஞ்சேன், அக்கினியில் போட்டேன். அதுலேருந்து ஒரு கன்றுக்குட்டி வந்துச்சு அப்படின்னு சொல்லி என்ன செய்றான் ஆரோன் மோசே கேட்டதுக்கு பதில் சொல்கிறாரு. சொன்ன உடனே இப்போ ஏன்னா இப்போ ஜனங்கள் போட்டிருந்த நகைகளை கலத்தி எல்லாரும் காதில் கம்மல் எல்லாம் இல்லாமல் இருக்காங்களா, அதனால் தங்கள் பகைவருக்கு அவமானப்படுத்த பகைவருக்குன்னு இப்போ எகிப்திலேருந்து ஜனங்களை என்ன செஞ்சிருக்காரு மோசே, வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. அப்போ அங்கேருந்து எல்லாரும் பொண்ணுடைமைகள் எல்லாம் பொண்ணுடைமை வெள்ளியுடைமை வஸ்திரங்கள் எல்லாம் கேட்டு வாங்கி கொண்டு வந்திருக்காங்க. இப்போ வழியில் வர வழியில் அப்போ சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எல்லாத்தையும் கலத்திட்டான் வச்சுட்டான் அப்படின்னு ஏதாவது குறை சொல்லுவாங்கல்ல மக்கள். அதனால தான் மோசே சொல்கிறாரு, பகைவருக்கு அவமானப்படத்தக்கதாக நீ இப்போ எல்லாத்தையும் நிர்வாணமாக்கி வச்சிருக்கிறியே அப்படின்னு சொல்லி மோசே என்ன செய்றாரு, ஆரோனை பார்த்து கேட்குறாரு. கேட்டு சொல்றாரு. இப்படி அதை அவங்க அதை பார்த்த உடனே மோசேக்கு ரொம்ப கஷ்டமாயிட்டு. அதனால இப்போ என்ன செய்றாங்க, அவங்க எல்லாரும் குடியிருந்ததான அந்த பாளையத்தின் வாசல்ல மோசே நிற்கிறாரு. நின்றுட்டு சொல்றாரு, அவருக்கு கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யாரு கேட்குறான். ஏன்னா இப்போ கன்றுக்குட்டியை உருவாக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க, அப்போ அது விக்கிரகம். அதனால மோசே கேட்குறான், கர்த்தருடைய பட்சத்தில் இருக்கிறவர்கள் யாரு, அவங்களாம் என் பக்கத்தில் வாருங்க அப்படின்னு சொல்கிறான். அப்போ லேவியின் புத்திரர்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, கர்த்தரிடத்தில் கூடி வராங்க. மோசே ரூபன் சிமியோன் லேவின்னு சொல்லி பார்த்தா லேவி தான் ஆசாரியர்கள்னு சொல்லி பார்த்தாலும் ஆரோனுடைய பிள்ளைகள் தான். அந்த லேவி குடும்பத்தை தான் ஆரோன் பிறந்தார், மோசே பிறந்தார், ஆரோனுடைய சகோதரி மிரியாம் பிறந்தான்னு சொல்லி பார்த்தாலும் அதுதான் அந்த லேவி அவங்க சந்ததியில் உள்ளவங்க எல்லாரும் நினைச்சிட்டாங்க. லேவி புத்திரர் எல்லாரும் என்ன செஞ்சுட்டாங்க, இப்போ கர்த்தருடைய சமூகத்தில் மோசே கூடும்போது கஷ்டத்தில் பத்தில் இருக்கிற வாங்கன்னு சொன்னா வந்துட்டாங்க. அப்போ மோசே சொல்றாரு, அவர்கள் நோக்கி சொல்றாரு, நீங்கள் ஒவ்வொருவனும் என்ன செய்யுங்க, உங்ககிட்ட இருக்கிற பட்டயத்தை என்ன செய்யுங்க, அறையில் கட்டி கொள்ளுங்க அப்படிங்கிறான். பட்டயத்தை எடுத்து அறையில் கட்டி கொண்டுட்டு பாளையத்துக்கு உள்ள புறம்பும் வாசலுக்கும் வாசலுக்கு போய் ஒவ்வொருவனும் என்ன செய்யணும், தன் தன் சகோதரன் தன் தன் சகோதரன். இப்போ எல்லாருமே ஒரே தாயுடைய பிள்ளைகள், சித்தி பெரியப்பா பிள்ளைகள் தான் 4 பேர் நினச்சிறாங்க, 12 பிள்ளைகள் 12 பேர். அப்போ அவங்களாம் ஒரே எண்ணம் தானே. அதனால சொல்கிறாரு, நீங்கள் ஒவ்வொருவனும் என்ன செய்யுங்க, பட்டணத்து உங்கள் அறையில் வச்சு பட்டயத்தை கட்டி பட்டிக்குள்ளெல்லாம் அருவா வாள் கட்டிக்கிட்டு என்ன செய்யுங்க, பாளையத்துக்கு உள்ளே புறம்பு போங்க, உள்ளேயும் போங்க, பாளையத்துக்கு வெளியிலையும் போங்க. போய் வாசலுக்கு வாசல் என்ன செஞ்சுக்காங்க, நின்றுக்காங்க. ஏன்னா ஒவ்வொருத்தர் கூடாரம் போட்டு தானே உட்காந்துருக்காங்க. அதனால் வாசலுக்கு வாசல் போய் என்ன செஞ்சுக்காங்க, நின்றுக்காங்க. நின்றுட்டு ஒவ்வொருவனும் நினச்சிருங்க தன் தன் சிநேகிதன். இப்போ அவங்களே என்ன செய்றாங்க, லேவி புத்திரர்கள் அதில் அவங்களே என்ன ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செய்றாங்க, ஃப்ரெண்ட்ஷிப்லாம் என்ன செஞ்சுருவாங்க, பிடிச்சிருப்பாங்க. அதனால் சொல்கிறாரு, உங்கள் அவனவன் தன் தன் சிநேகிதனையும் தன் தன் அயலானையும் என்ன செய்யணும், கொன்று போடுங்க அப்படிங்கிறப்பல. அயலானா இப்போ மற்ற ஜனங்கள், சில ஜனங்கள் மோசேயோட ஆரோனுடைய நம்ம இஸ்ரவேலுடைய பிள்ளைகள் மாத்திரம் இல்லை, வேறு ஜனங்களும் அவங்களோட சேர்ந்து வராங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல. அதனால தான் சொல்றாரு, தன் தன் சகோதரனையும் அயலானையும் என்ன செய்யுங்க, நீங்கள் கொன்று போடுங்கிறார். யாரெல்லாம் இப்போ இவங்களோட வரலையோ இவங்களை, ஏன்னா வராதவங்க கர்த்தர் பட்சத்தில் வராதவங்களை யார் விக்கிரகத்தை பின்பற்ற போகிறாங்க, அதனால அவங்கள என்ன செய்றான், கொன்று போட சொல்லி சொல்கிறான். அப்போ லேவி புத்திரர்கள் மோசே சொன்னபடி என்ன செய்கிறாங்க, செய்கிறாங்க. அதனால ஜனங்களில் மொத்தம் 3000 பேர் என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி கொண்டு போட்டாங்க. 3000 பேர் வெட்டி கொண்டு போட்டாங்க. இப்போ கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு உங்களுக்கு நான் என்ன செய்றேன், ஆசீர்வாதம் அளிக்கணும். உங்களுக்கு ஆசீர்வாதம் அளிக்கிறதுக்கு இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் சகோதரனுக்கும் விரோதமாக இருக்கிறதுனால் கர்த்தருக்கும் உங்களுக்கு பிரதிஷ்டை பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா ஜனங்கள் தங்களுக்கு விரோதமாக தன்னுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக நினச்சிட்டாங்க, கோபத்தில் இருக்காங்க, பட்சவிரோதமாக பேசிட்டு இருக்கிறாங்க. அதனால் மோசே சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்யுங்க, இன்றைக்கு நீங்கள் அவனவன் தன் தன் மகனுக்கும் விரோதமாக இருக்கிறதுனால் கர்த்தருக்கு உங்களை பிரதிஷ்டை பண்ணுங்கிற. ஏன்னா இப்போ கொன்று போட சொல்லியாச்சு, 3000 பேர் கொண்டு போட்டாச்சு. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு மோசேயை பார்த்து, நான் என்ன செய்றேன் உங்களை, ஏன்னா இப்போ இருக்கிறவங்களை பின்பற்றி இருக்கிறாங்களா என்ன செய்றாங்க, கர்த்தர் பின்பற்ற மாட்டேன்னு சொன்னாங்களா, அழிச்சு போட்டாச்சு. அதனால இப்போ கர்த்தர் சொல்றாரு, இன்றைக்கு நான் உங்களுக்கு என்ன செய்யணும், ஆசீர்வாதம் அளிக்கணும். அதனால் நீங்கள் என்னதெல்லாம் என்ன செய்யுங்க, அவனவன் தன் தன் மகனுக்கும் தன் தன் சகோதரனுக்கும் விரோதமாக இருக்கிறதுனால் எல்லாரும் இந்த தன் தன் மகனுக்கும் விரோதங்களும் இப்போ பகை தானே இருக்கிறாங்க, அதனால விரோதமாக இருக்கிறதுனால நீங்கள் என்ன செய்யுங்க, கர்த்தருக்கு உங்களை என்ன செய்யுங்க, பிரதிஷ்டை பண்ணுங்கிறார். ஏன்னா இதுக்கு ஒரே ஒற்றுமையாக இருந்தாங்க. இப்போ பகையாக இருந்த மாதிரி இருக்காங்களா, அவருக்கு ஒரு பிரிவினை உருவாயிடுச்சுல. அதனால சொல்றாரு, நீங்கள் கர்த்தருக்கு உங்களை என்ன செய்யுங்க, பிரதிஷ்டை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி என்ன செய்றாரு, மோசேட்ட சொல்றாரு. அப்படியே மறுநாளே மோசே என்ன செய்றான், ஜனங்களை நோக்கி சொல்றான், நீங்கள் வந்து என்ன செஞ்சிட்டீங்க, மகா பெரிய பாவம் செஞ்சிட்டீங்க. அதனால உங்களுடைய பாவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும், பாவ நிவர்த்தி செய்யணும்னு சொல்லி நான் இப்போது அறிஞ்சிருக்கிறேன். அதனால எல்லாரும் நீங்கள் என்ன செய்யணும், நான் கர்த்தரத்துக்கு நான் ஏறி போயிடுறேன், உங்களுக்கு பாவ நிவர்த்தி செய்யக்கூடுமா என்று அறிய. ஏன்னா நீங்கள் பாவம் செய்ய மன்னிப்பு, ஏன்னா இது செய்யலை அப்படின்னா நம்ம கர்த்தரத்துல சேர முடியல. அதனால சொல்றாரு, நான் உங்களுக்கு பாவ மன்னிப்புக்காண்டி என்ன செஞ்சுட்டேன், நான் கர்த்தரத்தை போய் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்றாரு, திரும்பவும் மலைக்கு என்ன செய்றாரு, மோசே ஏறி போறாரு. அப்படியே மோசே கர்த்தர் எடுத்து திரும்பி போய் கேட்குறாரு, இந்த ஜனங்கள் பொண்ணு நாள் தங்களுக்கு என்ன செஞ்சுட்டார், இவங்களை உண்டாக்கிட்டு மகா பெரிய பாவம் என்ன செஞ்சுட்டாங்க. ஆனாலும் தேவரீர் என்ன செய்றார், அவர்கள் பாவத்தை நீர் என்ன செய்யணும், மன்னித்தருளினால் மன்னித்தருளும், இல்லாவிட்டால் நீர் எழுதின உங்களுடைய புஸ்தகத்திலிருந்து என் பேர் என்ன செஞ்சிடும், நீர் கிறுக்கி போடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ கர்த்தர் மோசே என்ன சொல்றாரு, எனக்கு விரோதமாக பாவம் செய்தவன் எவனோ அவனுக்கு பேர் தான் நான் என்ன செய்வேன், இப்போ கிறுக்கி போடுன்னு சொன்ன உடனே எனக்கு ஒரு யார் யார் பாவம் செஞ்சானோ அவன் பேரை மட்டும் தான் நான் ஜீவ புஸ்தகத்தில் கிறுக்கி போடுவேன். இப்போ நீ போ, நீ போய் என்ன செய்து நான் உனக்கு சொன்ன இடத்துக்கு நீ என்ன செய்ய ஜனங்களெல்லாம் அழைத்து கொண்டு என்ன செய்ய போ அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஆனால் கர்த்தருடைய தூதன் தான் உங்களுக்கு முன்பாக வருவார், நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் வந்து என்ன செய்வேன், நான் இதை விசாரிக்க நாளில் அவங்களோட பாவத்தை நான் என்ன செய்வேன், அவர்களிடத்துல நான் விசாரிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். அதனால் ஆரோன் செய்த கன்றுக்குட்டியை ஜனங்கள் செய்ய நிமித்தம் கர்த்தர் என்ன செஞ்சார், அவர்களை உபாதித்தாராம். உபாதித்தாருன்னா சிகிச்சை கொடுக்குறாரு. என்ன சிகிச்சைன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். இப்போ என்ன செய்கிறாங்கன்னா, ஜனங்கள் செய்த பாவத்துக்காக மோசே தன்னுடைய பேரை கிறுக்கி போடுன்னு சொல்கிறான். இப்போ நம்மளதான் யாராவது ஏதாவது பாவம் செஞ்சாங்கன்னா அவங்கள வந்து யாராவது அடிக்க கொல்ல வராங்கன்னு வச்சுக்கிட்டு அப்புறம் நினைப்போம், எனக்காக உங்களை மன்னிச்சிருங்க, என்னை வேணால் அடிச்சுக்காங்க, என்ன வேணால் கொண்டுக்காங்க, அவங்கள விட்டுருவோம் அப்படின்னு சொல்லி அநேகர் என்ன செய்வாங்க, கெஞ்சுவாங்க. அநேகரும் தாய் தகப்பன்மாரெல்லாம் என்ன செய்வாங்க, தன்னோட பிள்ளைகள் ஏதாவது செஞ்சுட்டா அவங்க மற்றவங்க வந்து தண்டனை கொடுக்க வரும்போது அவங்க என்ன செய்வாங்க, கெஞ்சுவாங்க. அதே போல் தான் மோசே என்ன செய்கிறாரு, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக என்ன செய்கிறாரு, கெஞ்சுகிறார். கெஞ்சிக்கிட்டு ஆரோன் செய்த கன்றுக்குட்டி நிமித்தம் கர்த்தர் என்ன செய்றார், அவர்களை உபாதிக்கிறார்னு சொல்லி அறிஞ்சுக்கிட்டார். இப்போ வந்து கர்த்தர் மோசே நோக்கி, நீ எகிப்து தேசத்திலிருந்து அழைத்து கொண்ட ஜனங்களை இவ்விடத்தை விட்டு புறப்பட்டு என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு குறித்து சொன்ன இடத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, புறப்பட்டு போங்க அப்படிங்கிறாரு. புறப்பட்டு போங்கங்கிறாரு. சொல்லிட்டு சொல்கிறாரு, நான் ஆபிரகாம் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமா இருக்கிறேங்கிறார். நான் ஆபிரகாம் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவனுமா இருக்கிற பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துக்கு நீங்கள் போங்கங்கிறார். ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு சொன்ன ஆணையின்படி நீங்கள் என்ன செய்யுங்க, பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு நீங்கள் புறப்பட்டு போங்க அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசே நோக்கி என்ன செய்றாரு, சொல்கிறாரு. ஏன்னா இப்போ இருக்கிற இடத்த விட்டு புறம் போக சொல்கிறாரு. இப்போ சீனாய் மலையில் இருக்கிறாங்க. ஆனால் நான் கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஒரு தூதனை தான் என்ன செய்வேன், உனக்கு முன்னாக நான் அனுப்புவேன். அனுப்பி அங்கே இப்போ பாலும் தேனும் ஓடுற தேசத்துக்கு போகும்போது அங்கே யாரெல்லாம் இருக்கிறா, கானானியர்கள் இருக்காங்க, எமோரியர்கள் இருக்காங்க, ஏத்தியர்கள் இருக்காங்க, பெரிசியர்கள் இருக்காங்க, ஏவியர்கள், எபூசியர்கள் எல்லாம் இருக்கிறாங்க. அதனால் இவங்களெல்லாம் நினச்சிருந்தா நான் துரத்தி விட்டுருவேங்கிறார். ஏன்னா இவங்கெல்லாம் கர்த்தரை பின்பற்றாத விக்கிரகங்களை பின்பற்றுவாங்க. அதனால் அந்த ஜாதி மக்களெல்லாம் என்ன செஞ்சிருவேன், நான் அவங்கள விட்டு என்ன செஞ்சிருவேன், துரத்தி விட்டுருவேன். நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் புறப்பட்டு நான் 30 ஆளாகி ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபுக்கு ஆணையிட்டு கொடுத்த தேசத்துக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, போங்க. ஆனால் நான் மட்டும் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன்னா அந்த ஜனங்கள் வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள்ன்ட்டார். என்னை மறந்துட்டாங்க, என்னை மறந்துட்டு இப்படி விக்கிரகத்தை உருவாக்குறதுனால வணங்கா கழுத்துள்ள ஜனங்கள் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்கிறாரு. இப்போ துக்கமான இந்த வார்த்தையில ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, கேட்டுக்கொண்டிருக்கிறாங்க. கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ஒருவர் என்ன செய்கிறாங்க, தங்கள் ஆபரணங்களை என்ன செய்யல, போட்டுக்கொள்ளாதபடி துக்கித்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ வேதனையில் இருக்கிறதுனால நான் உங்களுக்கு முன் செல்ல மாட்டேன்னு கர்த்தர் சொன்னதுனால அவங்க என்ன செய்கிறாங்க, வணங்கா கழுத்துல ஜனங்கள் இவங்க சொன்ன உடனே இப்போ தாங்கள் போட்டிருக்க நகைகள் எல்லாத்தையும் என்ன செய்கிறாங்க, போட்டுக்கூடாது, கழட்டி போட்டுட்டு என்ன செய்கிறாங்க, துக்கித்து கொண்டிருக்கிறாங்க. திரும்பவும் கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் என்ன செய்யுங்க, முந்தி சொன்னார், மோசேயை பார்த்து சொன்னார், இவங்க வணங்கா கழுத்துல ஜனங்கள் சொன்னார். இப்போ ஜனங்களை பார்த்து கர்த்தர் சொல்கிறாரு, நீங்கள் வணங்கா கழுத்துல ஜனங்கள், நான் ஒரு நிமிஷத்தில் உங்கள் நடுவில் நான் எழும்பி வந்து உங்களை என்ன செய்வேன், நான் நிர்மூலமாக்குவேன். நீங்கள் போட்டிருக்கிற உங்களை ஆபரணங்களை எல்லாம் என்ன செஞ்சுருங்க, நீங்கள் கழற்றி போட்டுருங்க, நான் உங்களை நிர்மூலமாக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ அதன்படி என்ன செய்கிறாங்க, தாங்கள் போட்டிருக்க ஆபரணங்களெல்லாம் எல்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, கழற்றிக்கெல்லாம் போட்டாங்க, கழற்றி போட்டிருக்காங்க. இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, நான் உங்களுக்கு செய்ய வேண்டியது என்ன செய்கிறேன், நீங்கள் எல்லாரும் அறிந்து கொள்ளுவீங்க என்று கர்த்தருடைய ஜீவனை கூட நினச்சதேன் உங்களுக்கு சொல்லுறேன் அப்படின்னு சொல்லி மோசே சொல்கிறார். அந்த சமயத்தில் இப்போ இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, ஒரே மலை அருகே தங்கள் ஆபரணங்களை நினச்சி கழட்டி போட்டாங்க. மோசே சொன்னார்ல, கர்த்தர் சொன்னார்ல, அவ்வளோ ஜனங்களை கழட்டி போடுங்க, நீங்கள் வணங்கா கழுத்துல ஜனங்கள்னு சொல்லி சொன்னார்ல. அதனால இப்போ ஜனங்கள்லாம் என்ன செய்றாரு, கர்த்தருடைய வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிஞ்சு என்ன செஞ்சுட்டாங்க, தங்கள் போட்டிருக்க நகைகள்லாம் என்ன செஞ்சுட்டாங்க, அப்படியே ஒரே மலை அருகே என்ன செஞ்சாங்க, கழட்டி போட்டாங்க. இப்போ நம்ம மக்கள்லாம் என்ன செய்வாங்க, நம்ம எப்படி கழட்டி போடுறதுன்னு சொல்லி கழட்டி போட மாட்டாங்க. நீர் யாரோ எவரோ எங்களுக்கு தேவையில்லைன்னு சொல்லி போயிடுவாங்க. ஆனால் இவங்க என்ன செய்றாங்க, கர்த்தருக்கு பயந்து என்ன செய்கிறாங்க, நகையெல்லாம் கழட்டி என்ன செய்கிறாங்க, அந்த ஒரே மலை அருகே என்ன செய்கிறாங்க, கழட்டி போடுறாங்க. இப்போ மோசே என்ன செய்கிறான்னா, அந்த கூடாரத்தை விட்டு போயிருது. ஏன்னா அவங்க வந்து ஆசாரிப்பு கூடாரத்துக்கு முன்னால் நம்ம பார்த்தோம்ல, மோசே கர்த்தருக்கு ஆத்தர் மோசே வந்து ஆரோன் கூடாரத்தை செய்கிறதுக்கு கர்த்தர் எப்படி எப்படி கற்றுக் கொடுத்தாருன்னு சொல்லி நம்ம பார்த்தோம்ல. மோசே பலிபீடம் மற்றும் மேஜை அப்படி ஒவ்வொரு பொருட்களும் ஆரோன் செய்ததை நம்ம பார்த்தோம்ல. அதேபடி அந்த மோசே என்ன செய்கிறான் அப்படின்னா, இப்போ இஸ்ரவேல் ஜனங்க அந்த மோசேட்ட கர்த்தர் சொன்னபடி அது செஞ்ச அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை என்ன செய்கிறாங்க, இப்போ எடுத்து அதை தூரத்தில் பாளையத்துக்கு புறம்பே கொண்டு என்ன செய்கிறாங்க, இப்போ எடுத்து போடுறாங்க. ஏன்னா இது வந்து கையில் தூக்கிட்டு போகிறது நம்ம சொல்லி பார்த்தோம்ல, அங்கங்கே தூக்கிட்டு போகிறது. அதனால தான் அவங்க கூடாரமாக செஞ்சு வச்சுருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்தோம் ஏற்கனவே. ஏன்னா இவங்களே கூடாரத்தில் தான் தங்கியிருக்கிறாங்க. அதனால இப்போ என்ன செய்கிறாங்க, அந்த அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை பெயர்த்து என்ன செய்கிறாங்க, பட்டணத்துக்கு புறம்பே அவங்க பாளையம் இறங்கி இருக்கிறாங்களா, அதுக்கு பின்னால் கொண்டு என்ன செய்கிறாங்க, வெளியில் கொண்டு என்ன செய்கிறாங்க, அந்த ஆசாரிப்பு கூடாரத்தை பெயர்த்து கொண்டு திரும்ப அங்கே கொண்டு என்ன செய்கிறாங்க, அப்புறம் போட்டுட்டாங்க. அதனால் இப்போ இஸ்ரவேல் ஜனங்கள் யாரும் என்ன செய்யலை, அந்த ஆசாரிப்பு கூடாரத்தில் என்ன செய்யல, இப்போதைக்கு என்ன செய்யலை, பிரவேசிக்கலை, பிரவேசிக்க முடியாதுக்கு இருக்கிறாங்க. ஆனால் மோசே என்ன செய்கிறாருன்னு சொல்லி எல்லோரும் என்ன செய்கிறாங்க, பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இப்போ மோசே என்ன செய்கிறான், நேரே கூடாரத்துக்குள்ளே போகிறான். கூடாரத்துக்குள்ளே போய் மோசே கூடாரத்தில் என்ன செய்கிறான், பிரவேசிக்கிறான். பிரவேசிக்கும் போது மேகஸ்தம்பம் என்ன செஞ்சுட்டு இப்போ இறங்கி கூடார வாசல் என்ன செய்யுது, நிற்கிது. மேகஸ்தம்பம் கூடார வாசல் இறங்கி நிற்கி கர்த்தர் மோசேயோட என்ன செய்கிறாரு, பேசுகிறாரு. ஜனங்கள் எல்லாரும் மேகஸ்தம்பம் கூடார வாசல் நிற்கிறத இப்போ ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பார்த்த உடனே இப்போ எல்லாரும் என்ன செய்கிறாங்க, பயந்து எழுந்து நிற்கிறாங்க. தங்கள் தங்கள் கூடார வாசலில் தான் என்ன செய்கிறாங்க, பணிந்து நிற்கிறாங்க. ஏன்னா எல்லாரும் கூடாரம் போட்டு தான் போவாங்கன்னு சொல்லி பார்த்தோம்ல, இப்போ வீடு கட்டலைன்னு சொல்லி பார்த்தோம்ல. அதனால் எல்லாரும் அவரவர் கூடாரங்களில் என்ன செய்கிறாங்க, திரும்ப போட்டு அதில் என்ன செய்கிறாங்க, போய் நிற்கிறாங்க.
இப்போ அந்த கூடார வாசலில் போய் நின்ன உடனே கர்த்தர் இப்போ என்ன செய்றாரு, மோசேயோட என்ன செய்றாரு, பேசுகிறாரு. ஜனங்கள் அந்த மேக ஸ்தம்பத்தை கூடார வாசலில் நிற்கிறத, ஆசாரிப்பு கூடார வாசல் நிற்கிறத பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு ஜனங்கள் எல்லாரும் என்ன செய்றாங்க, போய் எழுந்திருந்து தங்கள் தங்கள் கூடார வாசல் என்ன செய்றாங்க, கர்த்தரை பணிந்து கொள்கிறாங்க. அவரவர் கூடார வாசல்ல இருந்து தான் ஆசாரிப்பு கூடாரத்தில் மேகஸ்தம்பம் இருக்கிறத பார்க்குறாங்க. பார்த்த உடனே இப்போ கர்த்தரின் மகிமை இறங்கி இருக்கு அப்படின்னு சொல்லி அவரவருடைய கூடார வாசல்ல எல்லாம் என்ன செய்றாங்க, பணிந்து என்ன செய்றாங்க, தொழுது கொள்கிறாங்க. ஒருவன் தன் சிநேகிதனோட எப்படி பேசுவாரோ அதே போல் கர்த்தர் என்ன செஞ்சார், மோசேயோட என்ன செஞ்சிட்டாரு, முகமுகமாக பேசியிருந்தார். கர்த்தர் மோசேயோட முகமாக பேசினார். பின்பு அவர்கள் என்ன செய்றாங்க, பாளையத்துக்கு திரும்பினாங்க. நூனின் குமாரனாகிய பணிவிடைக்காரன் என்ன செய்றான், கூடாரத்துக்கு வெளியில் என்ன செய்றாங்க, இப்போ ஒருவன் சிநேகிதனோட பேசுவது போல் கர்த்தர் என்ன செஞ்சிட்டாரு, மோசேயோட என்ன செய்றாரு, முகமுகமாக பேசுகிறாரு. எல்லாரும் கர்த்தரை பணிந்து கொண்ட உடனே இப்போ அவங்க எல்லாரும் பாளையத்துக்கு பின்னால் என்ன திரும்பி பார்க்குறாங்க. அப்போ நூனின் குமார் யோசுவா அவனுடைய பணிவிடைக்காரனை வாலிபன் ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு என்ன செய்றான், பிரியாது இருக்கிறான். எல்லாரும் என்ன செய்றாங்க, அவரவர் கூடாரம் தான் போட்டிருக்க கூடாரத்துக்கு வாசல்ல நின்று அந்த மேகத்தை கண்டு என்ன செய்றாங்க, பணிந்து கொள்கிறாங்க. ஆனால் மோசேயும் யோசுவாவும் என்ன செய்றாங்க, அவங்க தான் ஆசாரிப்பு கூடாரத்தை பெயர்த்து கொண்டு பாளையத்துக்கு புறம்பே கொண்டு போட்டிருக்காங்க. இப்போ மோசே வந்து ஜனங்கள்கிட்ட இருந்து பார்த்து பேசுகிறாரு. பேசும்போது ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு சில யோசுவா என்ன செய்யல, வரலை, வராதபடிக்கு இருக்கிறார். இப்போ மோசே கர்த்தனைக்கு சொல்கிறாரு, தேவரீர் இந்த ஜனங்களை கர்த்தனைக்கு சொல்கிறார், ஜனங்களை அழைத்து கொண்டு போயின்னு சொல்லி நீர் சொன்னீங்களா, அப்போ நான் அழைத்து கொண்டு போகிறதுக்காண்டு பாளையத்தெல்லாம் சரி ஆசை கூடாரத்தெல்லாம் பெயர்த்து கொண்டு போட்டாச்சு. இப்போ நீர் என்ன சொன்ன, என்னோட கூட வரமாட்டேன்னு சொல்லி நீர் சொன்னீங்க, ஆனால் இப்போ என்னோட யார் வருவான்னு சொல்லி நீர் எனக்கு இன்னும் சொல்லலையே, நான் எப்படி போகிறது அப்படின்னு சொல்லி மோசே என்ன செய்றான், கர்த்தரிடத்துல கேட்குறான். அவங்க நீர் என்ன சொல்லி என்னை பேர் சொல்லி அறிந்திருக்கிறேன்னு சொன்னீங்க, என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்ததெல்லாம் சொன்னீங்களா, அப்போ என்னுடைய கண்களில் இப்பொழுது என்ன செய்து கிருபை கிடைத்ததானா, நான் உண்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஏன்னா கர்த்தர் கூட வர மாட்டேன், தூதனை தான் அனுப்புவேன்னு சொன்னதுனால நீர் என்ன செஞ்சுட்டு என்னை தெரிந்து கொண்டேன்னு என்னை பேர் சொல்லி அழைத்தேன்னு சொன்னீர், எனக்கு உங்களுடைய கண்களுக்கு கிருபை கிடைத்ததுன்னு சொன்னீங்கல்ல, அப்போ எனக்கு வந்து இப்போ உங்களுடைய கண்கள் எனக்கு தயவு கிடைத்தது, உண்மையானால் என்ன செய்யும், நான் போகிற வழி எனக்கு என்ன செய்யும், நீ அறிவியும், இந்த ஜாதி வந்து உம்முடைய ஜனம் என்று நினைத்தரலாம், நீ ஒதுக்காதையும் உம்முடைய ஜனம்னு சொல்லி நினைத்தரலாம் அப்படின்னு சொல்கிறான். உடனே இப்போ கர்த்தர் சொல்கிறாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக சொல்ல நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேங்கிறார். நம்ம மொட்டையாக நினச்சிடுவோம், படிச்சிருப்போம், என் சமூகம் உனக்கு முன்பாக சொல்லும், கர்த்தர் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிவோம், மகத்துவ தரிசனமாக சொல்லிலாம் நினச்சிவோம், ஜெபிப்போம். ஆனால் இது வந்து இதுக்கப்புறம் என்ன சம்பவத்துக்கு நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோமா, இப்போ மோசே கர்த்தர் ஜனங்களை வழி நடத்தி கொண்டு வர்றதுனால அதுக்கு முன்பாக என்ன செய்றாரு, ஜனங்கள் செய்த பாவத்தினால என்ன செய்றாரு, உங்கள்கிட்ட வரமாட்டேன்னு சொன்னதுனால இப்போ என்ன செய்றாரு, கர்த்தர் மோசேகிட்ட பேசுகிறாரு. நாங்கள் சர்வாங்க தகன பலி எல்லா பலியும் செலுத்தின உடனே கர்த்தர் செலுத்துறதுனால கர்த்தர் சொல்றாரு, என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும் அப்படின்னு சொல்றாரு. உனக்கு இளைப்பாறுதல் தருவேங்கிறார். இப்போ மோசே என்ன செய்றான்? அவங்க உடனே கர்த்தர் நோக்கி கேட்குறான், என்னுடைய சமூகம் உனக்கு முன்பாக, உம்முடைய சமூகம் எனக்கு முன்பாக செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து அழைத்து கொண்டு போகாதீங்க அப்படிங்கிறான். உம்முடைய சமூகம் அதுக்கப்புறம் நாளை பார்ப்போம். கர்த்தர் தான் வாசி.